ஒரு சூப்பரான கார தோசை எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி மாவு அரைக்கிறதுக்கு 2 ஆழாக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. 2 ஆழாக்கு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி போட்டு 6 மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரு ஆழாக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி போட்டு நல்லா ஊற வைங்க. இதுவும் 6 ஹவர்ஸ் ஊறணும். இப்போ 6 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கலாம். தனித்தனியாக அரைங்க. இப்போ உளுத்தம்பருப்பு அரைச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு அரிசி அரைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க. நல்லா திக்காக வரணும் இந்த மாதிரி. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பும் இருக்குது, இட்லி அரிசி மாவும் இருக்குது. தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கணும். 7 ஹவர்ஸ் விடுங்க. இந்த மாதிரி ஃபர்மெண்டேஷன் ஆகும். இந்த மாதிரி திக்காக வரணும். இட்லி மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் இட்லி சுட்டு பாருங்கள், பஞ்சு மாதிரி வரும். நல்லா முரியலாகவே வரும். இப்போ கார சட்னிக்கு மசாலா அரைக்கலாம். மசாலாவுக்கு மிளகா எடுத்துக்கோங்க. 20 வர மிளகா எடுத்துருக்கேன். ஊற வச்ச புளி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் மிக்சியில் போட்டு அரைக்கலாம். மிளகா, ஊற வச்ச புளி, சின்ன வெங்காயம், 12 பூண்டு, உப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. டேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ பானல் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். இப்போ அரைச்ச மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணுங்கள். மாவு எடுத்துக்கோங்க. தோசை சுடுங்க. 2 பக்கம் திருப்பி போடுங்க. நல்லா வேகுது. திருப்பி போட்டாச்சு. இந்த டைமில் மசாலா ஆட் பண்ணுங்கள். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணால் போட்டுக்கோங்க. கார தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் உடச்சக்கல்ல உடச்சி போட்டிங்கன்னா அது குண்டூர் கார தோசைன்னு சொல்லுவாங்க. ஈஸியான மெத்தடில் கார தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.